சூப்பரான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரில, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக வந்து முடிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பாட்டியை பார்க்கலான்னு சொல்லிட்டு வெற்றி வந்து வந்திருக்காப்புல. சார், நீங்கள் இந்த மாதிரி ஒரு தகவல்லாம் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வெற்றி வந்து கூப்பிட்றாங்க. என்ன சார் வேணும்? இல்லை, எங்களுக்கு உங்கள் அப்பா கையெழுத்து போட்டது மட்டும் பத்தாது, இன்னும் சில பல பேப்பர்லாம் வேணுங்கிற மாதிரி கேட்ட உடனே, சரிங்க அது எல்லாமே வந்து இருக்குது, நான் போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன் சார். அது உடனே எடுக்கணும் சார், இப்பயே வந்து தேவைப்படுது, ஒரு பத்து நிமிஷத்தில் கொடுத்தீங்கன்னா டக்குன்னு வந்து அலாட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே கதிரவனுக்கு கால் பண்ணுறாங்க. இருப்பினும் அந்த இடத்துல கதிரால் ஃபோனை வந்து அட்டன் பண்ண முடியல. என்னது கதிருக்கு வந்து ஃபோன் வருது, அவர் ஃபோனை வச்சுட்டு போயிட்டாரு, தம்பி தான் ஃபோன் பண்ணுறாப்புல, சரி எதுக்கு என்ன ஏதுன்னு கேட்போன்னு சொல்லிட்டு மீனாட்சி தான் கால் அட்டன் பண்ணுறாங்க. சொல்லுங்கள் தம்பி, கதிரவன் இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே அவர் பிஸியாக வந்து இருக்காப்புல, வெளியில் வந்து ஃபோனை வச்சுட்டு போயிட்டாப்புல. சரி எனக்காக ஒரு உதவி பண்ண முடியுமா? என் ரூமுக்கு வந்து போங்க, போயிட்டு லேப்டாப் இருக்கும், அதில் நான் கேட்குறது எல்லாத்தையும் எனக்கு சென்ட் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. ஓகே தம்பி, எதுக்காக அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டா தானே நான் அங்கே போய் பார்க்குறதுக்கு சுலபமாக இருக்கும். ஓ அதுக்கு கேட்டிங்களா, நான் சொல்கிறேன், பாட்டி இங்கே இருக்காங்களே அவங்களுக்கு அப்பா வந்து உதவி செய்கிறது மட்டும் பத்தாதான், இன்னும் சில பல விஷயம்லாம் வந்து கேட்குறாங்க, அதுவும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே கொடுத்தாதான் இங்கே வேலை நடக்குமா அப்படின்னு சொன்னாங்க. அப்படி செஞ்சால் மட்டும்தான் நமக்கு எல்லா விதத்துலேயும் பலனாக இருக்கும், பாட்டியும் வந்து நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி தம்பி நான் அமுச்சு வச்சிட்றேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க அந்த இடத்துல. ஓ பாட்டிக்கு நான் உதவி பண்ணணுமா, இது உனக்கு ஒரு பிரச்சனையை வந்து உண்டாக்கட்டும், ஏன்னா நீ தானே அந்த குடும்பத்துக்கு ரொம்பவே வந்து ஒத்தாசை பண்ணிக்கிட்டு இருக்க, உன்னால தான் கடைசியில் எல்லாமே வந்து தலைகீழாக மாறி போச்சுன்னு ஒரு பேரை வந்து சம்பாரித்து நான் கொடுக்குறேன் உனக்கு. நல்லது செய்கிறதுக்கு எனக்கு தெரியாது, ஆனால் இந்த மாதிரி விஷயத்தை வந்து செய்கிறது ரொம்பவே ஈஸிப்பா அப்படின்னு கேவலமாக மீனாட்சி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே இடத்துல தான் நம்ம துளசி வந்து இருக்காங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப தீபா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. எனக்கு ஒரு உதவி வேணும் அப்படின்னு சொன்னோன்னே, சொல்லுங்க நீ, உங்களுக்கு நான் என்ன உதவி செய்ய முடியும், இது மாதிரி தேவைப்படுது, நீங்கள் போய் வாங்கிட்டு வந்து கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த வந்து கேட்குறாங்க. சரிம்மா நான் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றேன், எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லை நானே போய் வாங்கியிருப்பேன், எனக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, இன்னொன்று இந்த மாதிரி நேரத்தில் நான் வெளியில் வந்து அலையக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அதுக்காக தான். சரிம்மா நான் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றேன் நீ அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வெற்றிக்கிட்ட வந்து போய் சொல்கிறாங்க. இது மாதிரி அன்னைக்கு வந்து தேவைப்படுதான் அக்காக்கா, இப்போ நானே போய் வாங்கிட்டு வந்துட்டா? இல்லை வெற்றி, நீங்கள் இங்கே இருங்க, ஏன்னா நீங்கள் இங்கே இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஈஸ்வரமூர்த்தி செஞ்ச விஷயத்தெல்லாம் நீங்கள் தானே வந்து எடுத்து சொல்லணும், அதனால் நீங்கள் இங்கே இருங்க, நான் மட்டும் போய் அந்த இடத்துல போய் வாங்கிட்டு வந்துடுறேன், அண்ணி கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு. காரில் வேணால் போகிறீங்களா? இல்லை வெற்றி, நான் ஆட்டோவில் போய் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றேன், மத்தியானத்துக்கு அப்புறம் தானே தேவை, இன்னும் ரெண்டு மணி நேரம் இருக்குது, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து ஆட்டோவில் வந்து போயிட்டுருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் மீனாட்சி செய்கிற சதி எல்லாத்துக்கும் நம்ம துளசி வந்து தெரிஞ்சுக்க போகிறாங்க.
அந்த இடத்துல வந்து இறங்குறாங்க. அப்புறம் பார்த்து தான் நம்ம துளசி வந்து கையில் ஒரு விஷயத்த வந்து வாங்கலாம்னு சொல்லிட்டு க்யூவில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. துளசிக்கு முன்னாடி இருந்தவங்க அதிர்ஷ்டவசமாக இதே மாதிரி ஒரு விஷயத்த வந்து கேட்குறாங்க. கேட்ட உடனே அவங்க வந்து வாங்கிக்கிறாங்க. வாங்கி முடிச்ச கையோட துளசி வந்து அவங்க கிட்ட அன்பா பாசமாக வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. நீங்கள் பாப்பாக்காவை தான் வாங்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன மேடம் சொல்கிறீங்க, நான் வந்து தள்ளி போடுறதுக்காக வாங்குறேன் அப்படின்னு சிரிச்சுட்டு அவங்க மட்டுக்கும் போகிறாங்க. என்னடா அது, இவங்க தெரியாமல் சொல்கிறாங்களா, இல்லை நமக்கு சொன்னது அந்த வெள்ளை கலர் கோட் போட்டவங்களாச்சே, வேற எங்கேயோ ஏதோ ஒரு விஷயம் வந்து உதைக்குதே, என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம துளசி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி கடையிலேயே வந்து கேட்டுருவோம், இது எதுக்குங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த கடையில் வேலை பார்க்குற பையன்கிட்ட. அப்படியாங்க, இது எதுக்குன்னா தள்ளி போடுறது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல அந்த கடையில் வேலை பார்க்குற ஒருத்தர். இதை கேட்ட உடனே தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. இதை வந்து அவங்க தான் எழுதி கொடுத்தாங்க. அப்போனா எதுக்காக அவங்க இது மாதிரி எழுதி கொடுத்தாங்க? இப்போ தீபாக்கு நம்மளே நம்ம கையால் வந்து வாங்கி கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு, இத்தனை நாளாக அவங்க சாப்பிட்டுட்டு இருந்தாங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, என்னடி ஜூஸ்லாம் வந்து குடிச்சியான்னு அபிராமி வந்து கேட்குறாங்க அவங்க பொண்ணுக்கிட்ட. ஆ கொடுத்தம்மா, நீ தானம்மா காலையில் வந்து கொடுத்துட்டு போனேன், சரி இப்போ என்ன ஆப்பிள் ஜூஸ் குடிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா வேணாம்மா, உன்னோட கவனிப்பெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏ சும்மா இரு, இதெல்லாம் சாப்பிட்டு நல்லபடியாக இருந்தால் தானே கிடைக்கிறது எல்லாம் கூடிய சீக்கிரம் வந்து கிடைக்கும். நீ சாப்பிட போறியா இல்லையா? சும்மா எதுக்கு எடுத்தாலும் கேள்வி மேலே கேள்வியாக வந்து கேட்காத, சொன்னால் கொஞ்சமாவது புரிஞ்சுக்க. அவங்க சொன்னது எல்லாம் ஃபாலோ பண்ணணும்னா நீயும் நல்ல விதமாக வந்து பார்த்துக்கணும்ல எல்லாத்தையும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா தெம்பா சாப்பிடணும் தீபா அப்படின்னு அன்பாபாசமாக வந்து பொண்ணுக்காக பார்த்து பார்த்து வந்து கவனிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் துளசி தூரத்துலேருந்து வந்து பார்க்குறாங்க. பார்த்ததையெல்லாம் ஞாபகப்படுத்தி பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி அத்தைக்கு இவ்வளோ ஆசையாக வந்து தீபா வந்து கவனிச்சுக்கிறாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில நம்மளை சுற்றி என்னதான் சதி நடக்குது ஒன்றும் புரியலையே, முதல்ல அவங்களுக்கும் வேற யாருக்கும் எதுக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம தீபா ஃபோன் அடிக்கிறாங்க துளசிக்கு. துளசி ஃபோன் எடுக்கிற மாதிரியே தெரில. இந்த தகவலை எப்படி அவங்க கிட்ட சொல்ல முடியும்? இன்னொன்று வாங்கிட்டு போயும் அவங்களால கொடுக்கவும் முடியாது. அண்ணி நான் இப்போ உங்ககிட்ட என்னத்தை சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இதில் உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட தான் நம்ம இவ்வளோ நேரம் வந்து பேசிக்கிட்டு இருந்திருக்கோம். அப்படி இருக்கும்போது எப்படி அவங்க உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்கிறாங்க? தெரிஞ்சு செஞ்சாங்களா இல்லை தெரியாமல் நடக்க வாய்ப்பே இல்லை, நம்மளே வந்து கேட்டுறலாம் அப்படின்னு துளசி அதிரடியாக வந்து முடிவு பண்ணுறாங்க.
உடனே என்னடி இன்னமும் வந்து வாங்கிட்டு வரேன்னு சொன்னாங்க, இப்போ இன்னமும் ஆளை காணுமேன்னு சொல்லிட்டு தீபா தான் ஏகப்பட்ட வாட்டி ஃபோன் பண்ணியிருக்காங்க துளசிக்கு. ஆனால் துளசி வந்து காலை வந்து அட்டன் பண்ணுற மாதிரியே தெரியல. உடனே தீபா வெற்றிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. என்ன ஆச்சு, துளசி வந்தாங்களா, வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்களா அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா சொல்கிற, துளசி வந்து வாங்கிட்டு வரேன்னு தான் சொன்னாங்க, ஆனால் அவங்க தான் இன்னும் வரவே இல்லையே, ஃபோன் எடுத்தாலும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. என்னது ஃபோன் அடித்தா எடுக்க மாட்டேங்கிறாங்களா, என்ன நடக்குது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம வெற்றி ஒரு பக்கம் பாட்டமாக இருக்காங்க. சார் என்ன சார் இன்னமும் நீங்கள் நாங்கள் கேட்டதை தரவே இல்லையே, சீக்கிரம் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவசரப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. உடனே இரு தீபா, நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு நான் உனக்கு கால் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு மீனாட்சி கால் பண்ணுறாங்க கதிர் ஃபோன் வழியாக. ஆனால் அவங்க லேப்டாப் அங்கே இருக்கக்கூடாது, ஒளிச்சு வச்சிடலாம், இல்லாட்டி வேறு ஏதாவது பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு கேவலமாக வந்து வச்சிட்ருக்காங்க. மீனாட்சி, நீ எப்படி இருந்தாலும் என்கிட்ட கேட்டால் அது கிடைக்குமா, நிச்சயம் உனக்கு போய் நான் நல்லது செய்வேனா, என்கிட்ட போய் கேட்டிருக்க அப்படின்னு உச்சக்கட்ட கோவத்தில் அவங்க கோவப்பட்டுட்டு ஃபோனை பக்கத்தில் வச்சுக்கிட்டு சைலண்ட்டில் போட்டுட்டு அப்படியே பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க மீனாட்சி.